மூன்று சாதனைகளில் முதல் சாதனை இந்தி இருமொழி கொள்கை, இரண்டாவது சாதனை சீர்திருத்த திருமணத்தை சட்டமாக்குன, மூன்றாவது சாதனை தமிழ்நாடுன்னு பெயர் வச்சது. இந்த இரண்டாவது சாதனை சீர்திருத்த திருமணத்தோட டிராப்டை வந்து அண்ணா அவர்கள் வந்து ஆசிரியரை கூப்பிட்டு ஆசிரியர்கிட்ட கொடுத்து ஐயா கிட்ட இதை காமிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயா அதை பார்த்துட்டு அதுல ஒரு சின்ன திருத்தம் பண்ணாரு. என்ன திருத்தம்னா, அதுல அண்ட் டையிங் தி தாலி அப்படின்னு, அது அண்ட் டையிங் த தாலின்னா கட்டாயம் தாலி கட்டணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயம் ஆயிடும். அதனால அதை ஆர்னு போடுங்க, ஆர் டையிங் த தாலின்னு போடுங்க அப்படின்னு அண்ணா வந்து அண்ணாவுக்கு சொல், சிஎம் அண்ணா ஐயா ஆசிரியர் ஐயா கிட்ட சொல்லி திரும்ப கோட்டைக்கு அனுப்புனாங்க. அங்க போய் அண்ணா கிட்ட சொன்ன உடனே அண்ணா சொன்னாரு, ஆசிரியர் சொன்னதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அண்ணா சொல்லியிருக்காரு, வீரமணி பாத்தீங்களா, நானு ரெண்டு எம்ஏ வாங்கியிருக்கேன், முதலமைச்சராக இருந்திருக்கேன், இந்த இயக்கத்திலேயே ஊறி வளர்ந்திருக்கேன். நீங்க வக்கீலு, உங்களுக்கும் எனக்கும் தெரியாதது கூட தந்தை பெரியாருக்கு இருந்திருக்கிறது, அவர்தான் பெரியார் என்று ஆசிரியரிடம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன நினைவு எனக்கு வருகிறது. இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கெடுத்த அனைத்து பேப்பர் பிரசன்ட் பண்ண அனைத்து பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரத்தின் நெருக்கடி காரணமாக உங்களை நான் சீக்கிரம் உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னேன். ஆனாலும் இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்தது. நம்முடைய அவைத்தலைவர் வீரமர்த்தினி வழக்கறிஞர் அவர்களை கன்க்ளூஷன் பேச்சுக்கு ஐ காலர்.
இரண்டு நாள் மிக சிறப்பாக நடைபெற்ற இந்திய பகுத்தறிவாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் பதிமூன்றாவது தேசிய மாநாட்டின் முதல் நாளில் தெலுங்கானா மனவ விகாச வேதிகா சார்பில் தேசிய மனிதநேயர் விருது பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருது பெற்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் தகைசால் தமிழர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு பேர் பங்கு பெற்ற இந்த இணை அமர்வுக்கு தலைமை ஏற்று நீங்க ரொம்ப ஆரம்பத்துல டான்ஸ்லாம் ஆடி, அதாவது ஒவ்வொரு முறையும் திராவிடர் கழகம் நடத்தக்கூடிய ஊர்வலத்தில் தீச்சட்டி இங்கே மாரியாத்தா எங்கே, தீச்சட்டி இங்கே காளியாத்தா எங்கே என்று முழக்கமிடக்கூடிய ஒரு மருத்துவர் டாக்டர் கௌதமன் அவர்கள் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொருளாளர் ஐயா மானமிகு குமரேசன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் இரண்டு நாட்களும் தொடர்ச்சியாக இதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரின்ஸ் எனரசு பெரியார் அவர்களே, பெண்களும் மூட நம்பிக்கையும் அதிகாரத்தில் முடிவு எடுப்பதில் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசிய அன்புமணி அவர்களுக்கு நன்றி. பெண் அடிமை என்பது மனித சமூக அழிவு என்பதை நாம் நினைக்காததாலேயே வளர்ச்சி பெற வேண்டிய மனித சமூகம் பகுத்தறிவு இருந்தும் நாள்தோறும் தேய்ந்து கொண்டே போகிறது என்று சொன்ன தந்தை பெரியாரின் கருத்துக்களை வலியுறுத்தியும், பெண் உரிமை என்று கேட்கிறீர்களே, பெண் உரிமை பெண் உரிமை என்றால் என்ன என்று தந்தை பெரியாரிடம் கேட்டபொழுது ஆணுக்குள்ள உரிமை அத்துணையும் பெண்ணுக்கு வேண்டும் என்று மிக அற்புதமாக சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தி பேசிய இளவரசி சங்கர் அவர்களுக்கும், அதே நேரத்தில் அனைவருக்கும் அனைத்தும் என்பதே திராவிட சித்தாந்தம் என்பதை இருக்கின்ற வளங்கள் அனைவருக்கும் வர வேண்டும் என்பதை வலியுறுத்திய பர்வீன் ராத்தி அவர்களுக்கும், பெரியார் ஏன் காங்கிரசிலிருந்து வெளியேறினார், பெரியார் சமூக நீதிக்காகத்தான் காங்கிரசிலிருந்து வெளியேறினார் என்பதை பதிவு செய்த சோமசுந்தரம் அவர்களுக்கும், அதே நேரத்தில் பிஜேபி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்மையில் கொண்டு வந்த குற்றவி மூன்று குற்றவியல் சட்டங்கள், பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நியாய சாட்சிய ஆதினியம், வாயிலே நுழையாது, வயிறுல வலிக்குது, அந்த அளவுக்கு ஒரு மூன்று சட்டங்களை, அதுவும் எல்லாம் பாரதிய அவங்க கட்சி பேரை வச்சே கொண்டு வந்திருக்காங்க. ஆங்கிலத்துலதான் கொண்டு வரணும்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு, அதையே மீறி வருகிறார்கள் என்று சொன்னால் அம்பேத்கர் கொண்டு வந்த ஆஹ் வயிறு வலிக்குது, வாய் கூட வலிக்குது
இவங்க வக்கீலு, அவங்களுக்கே வயிறு வலிக்குது பாவம்.
என்பதை வலியுறுத்தி மிக அற்புதமாக அவருடைய கருத்துக்களை பதிவு செய்த வழக்குரைஞர் சிபிராஜ் அவர்களுக்கு அவர்களுக்கும் பகுத்தறிவு என்பது ஒன்றை வைத்து ஒன்றை விளக்கும் நுண்ணறிவாகும். அதாவது தூரத்திலிருந்து புகையை கண்டு தீ விபத்து என அறிவது போன்றதுதான் பகுத்தறிவு என்பதை பதிவு செய்த சபீர் முகமது அவர்களுக்கும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வந்த ஐம்பத்தொன்னு ஏ எச் நாற்பத்தி ரெண்டாவது அந்த திருத்த சட்டத்தின் முக்கியத்தை பற்றி பதிவு செய்த பதிவு பாபு பெத்வான் அவர்களுக்கும், உஷா பட்வால் அவர்களுக்கும், வழக்குரைஞர் ஸ்வப்னா சுந்தர் அவர்களுக்கும், நல்லையன் நடராஜன் அவர்களுக்கும், மனித வளர்ச்சி வளர்ச்சிக்கு பெரியார் நேற்றும் இன்றும் நாளையும் என்றும் தேவை என்பதை பதிவு செய்த ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்த அத்துணை தோழர்களுக்கும் நன்றி பாராட்டி ஒரே ஒரு கவிதையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றிய பின், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதழலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடி ஒளியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்பொழுதும் பேசுகின்ற ஏத்தன்ஸ் நகர் சாக்ரட்டிசாய் ஏன் என்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய் எம் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார் என்றார் திராவிட மாடல் ஆட்சிக்கு அடித்தளமிட்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.